கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபிரெயர் பத்து பத்து.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்த ஒரு நான்கு வசனங்களை வாசிக்கலாம். பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு.
அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவிர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகந்தரம் செலுத்தி வருகிறவனாயும் நிற்பான். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
இந்த வசனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரேவித பலிகளை அநேகந்தரம் செலுத்தி வருகிறவனாயும் இருப்பார். அதாவது ஆசாரியர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்துல மக்கள் தேவனுடைய ஆசிர்வாதத்தை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் ஆசிர்வாதத்தை, பலன்களை பெற்றுக்கொள்ளணும்னா வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை ஆட்டுக்குட்டியை கையில பிடிச்சிட்டு எங்க போகணும்? தேவாலயத்துக்கு போகணும். அங்க ஆசாரியர்களிடம் போய் அந்த ஆட்டுக்குட்டியை அவங்க பாவங்களுக்கு பதிலாக என்ன செய்யணும்? பலியிட வேண்டும். ஆசாரியர்களோட வேலை அதுதான். மக்களுடைய பாவங்களுக்காக அந்த ஆட்டுக்குட்டியை பலியிடுறது, தேவனிடத்தில் உள்ள ஆசிர்வாதங்களை அந்த மக்களுக்கு பெற்று கொடுக்கிறது. இதுதான் ஆசாரியர்களோட வேலை. அதுதான் இந்த வசனம் சொல்லுது, அன்றியும் எந்த ஆசாரியனும் நாள்தோறும் ஆராதனை செய்கிறவராயும். அப்படின்னா ஒரு நபர் ஒரு தடவை ஆட்டுக்குட்டியை கொண்டு வர்றதோடு அவரோட வேலை என்ன செய்யறது இல்லை, முடிந்து போகிறது இல்லை. அடிக்கடி வருஷத்துக்கு ரெண்டு மூணு தடவை அந்த பலியை அவங்க என்ன செய்யணும்? செலுத்த வேண்டும். ஏன்னா அந்த பலி அவங்க பாவங்கள்ல இருந்து அவங்கள கழுவுகிறது இல்லை.
அந்த விலங்குகளின் ரத்தம் அவங்க பாவங்களை என்ன செஞ்சது? மூடியது. இந்த வேதத்தை நான் மூடுறேன்னு சொன்னா எழுத்து வெளியே தெரியாம இருக்கலாம், ஆனா என் கைக்கு உள்ளாக அந்த எழுத்து என்ன செய்யுது? இருக்குது. அது போல இந்த விலங்குகளின் ரத்தம் மனிதர்களின் பாவத்தை என்ன செஞ்சது? மூடியது. ஏசு கிறிஸ்துவின் ரத்தமோ நம்மை பாவங்களற என்ன செஞ்சிருச்சு? கழுவி விட்டது. அந்த விலங்குகளின் ரத்தம் நம்மை பாவங்களற கழுவி இருந்தால் அவங்க நாள்தோறும் பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அடிக்கடி அந்த பலி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பாவங்களுக்கு உண்டு அப்படிங்கிற மனசாட்சி அவங்களுக்கு இல்லாமல் இருந்தா அவங்க அந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுதான் இந்த வசனம் சொல்லுது. அவர் என்ன செய்யறாரா? நாள்தோறும் ஆராதனை செய்கிறவராயும் பாவங்களை ஒரு காலும் நிவர்த்தி செய்யக்கூடாத, பாவங்களை சரி செய்ய முடியாத பலி அவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரா? செலுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுவும் செலுத்தி கொண்டு வருகிறவராயும் நிற்பார். அப்படின்னா அந்த வேலை முடியல, அவர் செஞ்சு கொண்டு இருக்கிறார். ஆனா அடுத்தத இயேசு கிறிஸ்துவ குறித்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, பனிரெண்டாவது வசனம்.
இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பரிசத்தில் உட்கார்ந்து.
இயேசு கிறிஸ்துவோ பாவங்களுக்காக நாள்தோறும் இல்லை, ஒரே பலி, ஒரே பலி, ஒரு முறை தனது சரீரத்தை அவர் பலியாக செலுத்தி, தனது இரத்தத்தை நமக்கு பலியாக செலுத்தி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அங்க ஆசாரியர் என்ன செய்யறாரு? நின்று கொண்டிருக்கிறார். அவர் வேலை என்ன செய்யல? முடியல. ஏசு கிறிஸ்து என்ன செஞ்சிட்டாரா? உட்கார்ந்துட்டாரு. உட்கார்ந்து இருக்கிறாருங்கிறது எதை குறிக்குதுன்னா அவருடைய வேலை முடிந்து விட்டது. இனி பாவங்களுக்காக ஒரு பலி செலுத்தப்பட தேவை இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுதான் அவர் சிலுவையில செய்து முடித்த செயல். இது புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா தைரியமாக நம்ம தேவனுடைய கிருபாசன தண்டைக்கு என்ன செய்ய முடியும்? செல்ல முடியும். பாவத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய பலி ஒரே பலி இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரமே. அது ஒரே பலியாக, நாள்தோறும் இல்லை, ஒரே பலியாக என்றென்றைக்குமாக அவர் என்ன செஞ்சிட்டாரா? உட்கார்ந்து விட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய சத்துருக்களை பாதப்படியாக்கி போடுறது யாரோட வேலை?
இயேசு கிறிஸ்துவோட பாதம் யாரு? சபையாகிய நாம் தான். பாதங்களுக்கு கீழாக சத்துருவை கொண்டு வரணும்னா இனிமே அது இயேசு கிறிஸ்துவோட வேலை இல்லை. யாரோட வேலை? நம்ம வேலை தான். ஏன்னா அவர் என்ன செஞ்சிட்டாரு? உட்கார்ந்து விட்டார். அவருடைய சரீரமாகிய சபைக்கு அந்த பணியை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். இனிமே ஒருத்தருடைய பாவத்தை மன்னிக்கணும்னா மறுபடி அவர் இறங்கி வந்து ரத்தம் சிந்த வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய வேலை அங்கு செய்து முடிக்கப்பட்டாயிற்று. அதை நம்ம விசுவாசிக்கிறது, அதுல நம்ம உறுதிப்படுறது, அதுல நம்ம செயல்படுறது, அதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கிறது. சத்துருவை காலுக்கு கீழாக கொண்டு வர்றது யாரோட வேலை? நம்முடைய வேலை. அதுதான் சத்தியம் சொல்லுது. அடுத்த வசனம் பாருங்க, பதினான்காவது வசனம்.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
பூரணப்படுத்துவார்னு இருக்குதா? பூரணப்படுத்தி இருக்கிறார்னு இருக்குதா? செய்து முடிக்கப்பட்டாயிற்று. ஒரே பலியினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறவர்கள்னா யாரு? நாம தான். அவரை இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறவர்கள். நமக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அதை என்ன செஞ்சிருக்கிறார்? அவர் கொடுத்திருக்கிறார். யார் ஒருவர் அதை தாழ்மையாக ஏற்றுக்கொள்றாங்களோ அவங்க அந்த இடத்துக்கு என்ன செய்யறாங்க? போறாங்க. ஒரே பலியினாலே பூரணமாக்கி விட்டார். அதை தான் பதினாறாவது பதினேழாவது வசனம் சொல்லுது பாருங்க, வாசிக்கலாம்.
அந்த நாட்களுக்கு பின்பு நான் அவர்களோடே பண்ணும் உடன்படிக்கையாவது, நான் என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய இருதயங்களில் வைத்து அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை உரைத்த பின்பு அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்பட வேண்டுவது இல்லையே.
எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. இதுல அந்த நாட்களுக்கு பின்பு அப்படின்னா என்ன தெரியுமா? ஏசு கிறிஸ்து ரத்தம் சிந்தியதற்கு பின்பு தேவன் பண்ணியிருக்கிற உடன்படிக்கை என்ன அப்படின்னா, நான் என்னுடைய பிரமாணங்களை, தேவனுடைய பிரமாணங்களை அவர் பலகையில இல்ல, எங்க எழுதியிருக்கிறாரா? நம்ம இருதயத்துல எழுதிட்டாராம். நம்ம வாசிச்சோம் இல்லையா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்படி இருக்கிறான்? புது சிருஷ்டியாய் இருக்கிறான். அந்த புது சிருஷ்டியில அந்த ஆவியில் பிரமாணங்களை அவர் எழுதிவிட்டார். அவர் இருதயத்துல எழுதினது மாத்திரம் இல்ல, இந்த வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவைகளை அவர்களுடைய மனதில் எழுதுவேன். மனதுன்னா என்ன தெரியுமா? இருதயம்னா ஆவி, மனதுங்கிறது நம்முடைய சிந்தனை. அப்ப நம்ம சிந்தனையில எழுதுறதும் யாரு தான் எழுதுறா? ஆவியானவர் தான். அவர் எப்ப எழுதுவார்னா அந்த சத்தியத்தை நம்ம தாழ்மையா ஏற்றுக்கொள்ளும் போது.
இதை நம்ம அதை அறிந்து கொள்ளும் போது, அதை விசுவாசிக்கும் பொழுது நம்ம சிந்தனைகள் அது எழுதப்படுகிறது. நான் பாவி, எனக்கு தகுதி இல்லை, நான் தேவனுடைய உறவுக்கு நான் போக முடியாது அப்படிங்கிற அந்த குற்ற மனப்பான்மை வரும் பொழுது, அந்த தாழ்வு மனப்பான்மை வரும் பொழுது, இல்லை இல்லை, இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான் அப்படிங்கிறத நீங்க கேட்டு அதை அறிந்து கொண்டு அந்த சூழ்நிலைகள்ல அதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது ஆவியானவர் அதை உங்க சிந்தனையில என்ன செய்கிறாரா? எழுதுகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.